ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சரிகமபா சீசன் முடிஞ்ச அப்புறமேலு பவித்ரா மேலே ஜட்ஜஸ் காட்டுற அந்த அளவு கடந்த அன்பையும் கான்டெஸ்டன்ட்ஸ் அவங்க மத்தியில் இருக்கிற அந்த அன்பையும் தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் சிபி ட்ரெண்டிங்க்கு புதியவராக இருந்தால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரிகமபா சீசன் முடிஞ்சதுக்கு அப்புறமேலு பவித்ராவுக்கு SAINDHAVI மேம் கொடுத்த ஒரு எதிர்பாராத ஒரு அதிர்ச்சியை தான் நாம் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் பவித்ராவோட ஃபேமிலியை பற்றி நமக்கு நல்லாவே தெரியும். அவங்க ஹஸ்பண்ட் வந்து இந்த சீசனில் அவங்க பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு முன்னாடி தான் இறந்து போனார். அவங்களோட நிறைவேறாத ஆசைக்கு நிறைவேற்றுறதுக்காக தான் அவங்க இந்த சரிகமபாலேயே கலந்துக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஸ்டார்டிங்லேயே எமோஷ்னலாக சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் கிடையாது, அவங்களுடைய குழந்தை நட்சத்ராவோட லைஃபுக்காகவும் அவங்க இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதா சொன்னாங்க. ஸ்டார்டிங்ல இருந்தே ஜட்ஜஸ் ஆகட்டும், அங்கே வந்த கெஸ்ட் ஆகட்டும், எல்லாருக்குமே பவித்ராவுக்கு சப்போர்ட்டிவாக இருந்தது மட்டும் இல்லாமல் அவங்களால முடிஞ்ச எல்லா கிஃப்ட்ஸ் அண்ட் சப்போர்ட்ஸ் அவங்க கொடுத்துக்கிட்டே தான் வராங்கன்னு சொல்லிட்டு நமக்கு நல்லாவே தெரியும். அது மட்டும் கிடையாது, SAINDHAVI மேம் வந்து இவங்க ஃபேமிலியால் பர்சனலாக ரொம்ப அட்டாச்சாக இருக்காங்க. அதனால ஸ்டார்டிங்லேருந்து உங்களுக்கு சான்ஸ் வாங்கி தரதாகட்டும், உங்களுடைய ஃபேமிலி செட்டில் ஆகிறதுக்கு எல்லா விதத்துலையும் என்னால் முடிஞ்ச நான் சப்போர்ட்டை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்டிங்லேயே அவங்க ப்ராமிஸ் கொடுத்துருந்தாங்க. அதுபடி தான் SAINDHAVI மேம் ஸ்டார்டிங்லேருந்தே இருந்துட்டு வராங்க. SAINDHAVI மேம்க்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் மியூச்சுவலாக DIVORCE ஆச்சு. அவங்களுக்கு வந்து நாலு வயசில் ஒரு குழந்தை இருக்காங்க. அவங்கள SAINDHAVI மேமே பார்த்துக்கிட்டோம், அதில் எனக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டு GV Prakash sir கோர்ட்டில் சொல்லியிருந்தாங்க. அதை SAINDHAVI மேம் ஏற்றுக்கிட்டு அவங்க லைஃப்பை இப்போ கடந்து வந்துட்டு இருக்காங்க. அவங்க இப்போ அதிகமாக நிறைய கான்சர்ட்லேயும் நிறைய ஸ்டேஜஸ்லேயும் அவங்க வ வலம் வரதை நம்மளால் பார்க்க முடியுது. அது மட்டும் கிடையாது, அவங்க சரிகமபா ஜட்ஜாகவும் இப்போ இருந்துட்டு வராங்க. அதில் வந்து பவித்ராவோட ஃபேமிலியால் ரொம்ப ஒரு அவங்க அட்டாச் ஆகி அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணிவிட்டு ஜெயித்தாலும் ஜெயிக்கலைன்னாலும் உங்களுடைய லைஃபுக்கு நான் ஷூரிட்டி கொடுக்குறேன். உங்களுக்கு சான்ஸ் வாங்கி தர தரதா இருக்கட்டும், இல்லை நீங்கள் ஏதாவது உங்களுக்கு ஒரு படத்தில் நான் கண்டிப்பாக வாய்ப்பு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஸ்டார்டிங்லேருந்தே அவங்களுக்கு ப்ராமிஸ் கொடுத்துட்டு வராங்க.